எல்லாத்தையும் ஒன்று தான் எனக்கு ஜாதி கிடையாது மதம் கிடையாது எல்லாத்தையும் இருக்கிறேன் எனக்கு ஒன்றுதான் என்ன பொறுத்த மட்டுமே நம்ம என்ன தமிழ்நாட்டை கேட்கப்படுறோம் இல்லை ஆந்திராவை கேட்கப்படுறோம் இந்தியாவை ஒண்ணு கேட்கப்படுறோமா ஆண்டாவில் இல்லையா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் நம்மளை சேத்தாமல் நல்லா இருக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதான் கேட்கப்படுறான் தெய்வத்துல வேறு என்ன கேட்க போறோம்

இதெல்லாம் முடிங்க நான் போயிடுறதுக்கு முன்னாடி என்னையா காசு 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 வாங்கி காசு என்னையா கோடி கோடி சேர்த்து வச்சி என்னையா குடுத்து போறீங்க சட்டை கூட அண்ணா ஒரு அத்து விட்டுட்டு வந்து குடுத்து போறீங்க காசி எடுக்க ஒண்ணு நம்பு என் மக்களை நம்புறேன் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக நான் இருந்தான் நானு எல்லாம் எனக்கு அடி நிச்சப்போது இனிமே நான் மாட்டறது போகற കൊടാ

அஸ்வராதமான செட் லேட்டா ஏUserServiceல செல்போன் மேம்போற்றின் போது தஞ்சை கணி போன்ற ஸ்டிங் ஆஃபர் பிரதமையுடன் வழங்கக்கூடிய